புட்டு பாருங்க, இந்த மாதிரி இருந்தால் தான் புட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி தான் செய்யணும்.
பொல பொலன்னு.
எப்படி இருக்குது? பல பல இருக்கா?
ம்.
இப்படி தான் பண்ணணும். இதுக்கு பேர் தான் அரிசி மாவு புட்டு.
தெரியுதா பாருங்க.
இதுதான் சாப்பிட்டா செம்மையாக இருக்கும், சாப்பிடலாம்.
அந்த அரிசி மாவே தெரியாத அளவுக்கு 2 தடவை ஆவி காட்டுறதுனால நல்லா வெந்துருச்சு.
இது இந்த மாதிரி தான் இருக்கணும் புட்டு செஞ்சால்.
நல்லா பல பல பலன்னு. எப்படி கொட்டுது பாருங்க.
மாவு மாதிரி இருக்கக்கூடாது.
மதுரை
இது புட்டு சுட போகிறோம். அரிசி மாவு புட்டு.
என்ன புட்டு? அரிசி மாவு புட்டா?
அரிசி மாவு புட்டு.
வெள்ளை புட்டு செய்வாங்களே அதுவா?
அரிசி மாவில் வெள்ளையாக இருக்கும் புட்டு, கேவுரு மாவு புட்டு மாதிரி இது அரிசி புட்டு.
சரி.
கழுவிட்டு நல்லா 4 தண்ணி போட்டு கழுவிட்டு வடிகட்டி கொஞ்சம் தண்ணி ஈரம் ட்ரையாக இருக்கும்போது அரைச்சி சலிக்கணும்.
ம். ம். ஊற கொஞ்ச நேரம் ஊற வைக்கணுமா? அதை வடிகட்டணுமா?
10 நிமிஷம் ஊறணும். உள்ள தண்ணி வடிஞ்சிச்சு.
கழுவிட்டு தண்ணி வடிகட்டணுமா?
தண்ணி வடிஞ்சிச்சு.
சரி.
இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஈரம் காஞ்சிட்டு அப்படியே அரைக்க வேண்டியது. அரைச்சி சலிச்சு
மிக்சியில் போட்டு. ம்.
அரிசி ஊற வச்ச அரிசி இப்போ அரைக்க போகிறேன். புட்டு செய்யறதுக்கு இப்போ அரைக்க போகிறேன்.
என்ன புட்டு? ஒயிட் புட்டு. அரிசி மாவு புட்டு.
அரிசி புட்டா? அரிசி புட்டு.
அரைச்சி சலிக்கணுமா?
இப்போ சலிக்கணும்.
சலிச்சுட்டு மறுபடியும்
இப்போ சலிக்கிறேன். சலிச்சு மறுபடியும் அரைக்கணும். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் ஆவி காட்டணும்.
ம்.
வைக்கிறதுக்கு கடலப்பருப்பு போடுறேன்.
கடலப்பயிறு எதுக்கு?
இது கடலப்பயிறு, தேங்காய், ஏலக்காய் எல்லாம் போட்டால் செம்மையாக இருக்கும் புட்டு.
ம்.
இது ஆவி காட்டும்போது அடியிலே போட்டுட்டா இது ஒரு ஆவிலே வெந்துடும்.
நல்லா இருக்கும். ஓ, ஆவி காட்டுற அந்த இட்லி குண்டாலே கொஞ்சம் கடலப்பயிறு புட்டுல போடுறதுக்கு அதானே?
அந்த இட்லி குண்டாலே அடியில் போட்டு அது புட்டில் செட் பண்ணு.
ம்.
புட்டில் போட்டு மிக்ஸ் பண்ணால் சூப்பராக இருக்கும்.
ம். ம்.
ரெடி பண்ணுறேன்.
ம். அரைச்சி சலிச்ச மாவு எடுத்து அவிக்கிறதுக்காக அது.
இதை அரைச்சி சலிச்சுட்டு மறுபடியும் ஆவி காட்டுறதுக்கு இப்போ ரெடி பண்ணணும்.
ம்.
குண்டால துணி போட்டு மாவை கொட்டி மறுபடியும் ஆவி காட்டணும்.
நிறையா இருக்குது இதில். கரெக்டாகிடுமா? மறுபடியும் போடணுமா?
இல்லை, கரெக்டாகிடும்.
கரெக்டாகிடுமா? இப்போ இதை எடுத்து அப்படியே அவிக்கணுமா? எவ்வளோ நேரம்?
இது ஒரு 10 நிமிஷம். 10 நிமிஷம் தேவையில்லை, ஒரு 7 நிமிஷம்.
அந்த
இப்போ மாவு கொட்டிட்டேன்.
ம்.
மறுபடியும் துணியை போட்டு மூட போகிறேன். மூடி ஆவி காட்ட போகிறேன். கேஸ் பற்ற வச்சு ஒரு ஆவி காட்டிட்டு உப்பு மாவு பிசைஞ்சு அப்புறம் குழிக்கணும்.
குழையணும் மரத்தில் கொட்டி.
ஆமாம் ஆமாம். இது ஆவி காமிச்சிட்டு திறந்து காமிக்கணும். மாவு ஒரு ஆவி வந்துச்சு, எடுத்து கொட்டிட்டேன். மாவு பிசையணும். லைட்டாக உப்பு தண்ணி தெளித்து,
உப்பு தண்ணி தெளித்து பிசையணுமா?
லைட்டாக உப்பு தண்ணி தெளித்து பிசைஞ்சு கொழிச்சு அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ஆவி காட்டணும்.
உப்பு தண்ணி தெளித்து தெளித்து இது பண்ணணுமா?
இப்போ லைட்டாக உப்பு தண்ணி தெளித்து அவ்வளோதான். தெளித்து அப்படியே மாவு ஓரளவு கொழிக்கிற பதத்துக்கு வச்சு கொழிக்கணும். கடலப்பருப்பு போட்டேன். இப்போ கடலப்பருப்பு அரை வேக்காடு வந்துடுச்சு.
இது வந்து அந்த புட்டுல போடுறதுக்காக.
இதை அப்படியே அந்த மாவு பசைஞ்சு குழைச்சிட்டு அது கூட கலந்தோன்னா சூப்பராக இருக்கும்.
அது போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும்ல.
முறை அவிச்சிட்டேன்.
ம்.
இப்போ அவிச்சு லைட்டாக ஒரு கால் உப்பு இதில் சேர்த்துருக்கேன். அப்போ டேஸ்ட்டுக்கு தான், சர்க்கரை தான் ஃபுல்லு போடணும்.
ம்.
கொஞ்சம் லைட்டாக ஒரு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ ரெண்டாவது மறுபடியும் அவிக்கணும்.
ஒரு பிஞ்ச்.
சில பேர் அதால் இதை ரெண்டு முறை அவிச்சாதான் புட்டு பூத்துக்கிட்டு நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
பொல பொலன்னு வரும்.
அதுக்கு தான் அரிசி மாவுக்கு ரெண்டு தடவை அவிக்கணும். மாவு குழிக்கிறேன், பிசைஞ்சிட்டேன். லைட்டாக உப்பு தெளித்து ஒரு ஆவி கட்டி எடுத்து உப்பு லைட்டாக தெளித்து பிசைஞ்சிட்டேன். இப்போ மாவு குழிக்கணும். இப்போ கொத்தல் போட்டு நல்லா குழிச்சு அதுக்கப்புறம் எடுத்து ஒரு ஆவி காட்டி
ம். இந்த மாதிரி குழைச்சா உப்பு, சாரி உப்புன்ற புட்டா, புட்டு பொல பொலன்னு இருக்கு.
இந்த மாதிரி குழிச்சா நல்லா நல்லா புட்டு வந்து புட்டுவாக இருக்கும், பூ போல் நல்லாயிருக்கும்.
புட்டு பேரே மாற்றிட்டேன் நான், உப்புன்னுட்டு.
மாவு குழிச்சு ரெடி ஆயிடுச்சு. உப்பு போல் இருக்குது. இன்னும் இது ஒரு ஆவி காமிச்சிட்டா இன்னும் நல்லா மல்லிகைப்பூ மாதிரி சூப்பராக இருக்கும். இப்போ மாவு ஆவிக்கணும்.
மல்லிகைப்பூ மாதிரி இருக்குமா வாசனையா?
ஆமாம், வாசனையாக இருக்கும், பூ சாஃப்டாக இருக்கும். புட்டு சாப்பிட்றதுக்கும் செம்மையாக இருக்கும்.
மல்லிகைப்பூ வாசனை வராது, மல்லிகைப்பூ வாசனை வராது, புட்டு வாசனை வரும்.
புட்டு வாசனை வரும், ஆனால் பார்க்குறது புட்டு நல்லா சாஃப்டாக நல்லா இருக்கும். பூ போல் இப்படி பூ போல மாவு புட்டு எடுத்து இப்படி பிடிச்சாலும் ஒரே உண்டை பிடிக்கலாம், அந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும்.
ம்.
இப்போ ஆவி காட்ட போகிறேன். மறுபடியும் மறுபடியும் ஆவி காட்ட போகிறேன்.
மறுபடியும் ரெண்டாவது தடவை. அப்பதான் வந்து அது உதிரி உதிரியா வரும், தேங்காய் பூ மாதிரி நல்லா பொல பொல பொலன்னு.
அப்போதான் நல்லா இருக்கும்.
கரெக்டா?
ஆமாம்
மொதல் தடவையே எடுத்து சக்கரை போடும்போது தான் அது அந்த பச்சரிசி மாதிரி அப்படியே இருக்கும்ல.
ஆமாம், ரெண்டு முறை ஒரு ரெண்டு முறை ஆவி காட்டினா தான் புட்டு சூப்பராக இருக்கும்.
இப்போ இது ரெண்டாவது தடவை பண்ணும்போது
அது நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு சாப்பிட்டேன். அது இப்போ ரெண்டாவது முறை ஆவி காட்டு. ஃபஸ்ட்டு காமிச்சு புதன் வச்சு பிசைஞ்சிட்டேன். இப்போ ரெண்டாவது ஆவி காட்ட போகிறேன்.
ஓகே. வந்துச்சா?
புட்டு வந்துச்சு. இப்போ ஆவி காட்டிட்டு அது கரெக்டாக இருக்குது.
அதான் ரெண்டு தடவை வச்சுட்டு ஆவி காட்டிட்டேன்.
ரெண்டாவது தடவை ஆவி காட்டி
இது தேங்காய்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் அதில் போடவா?
இது தேங்காய், இந்த கடலப்பருப்பு, இது ஏலக்காய், ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன்.
ம். ஏலக்காய் தூள். ம். இது எல்லாமே அதில் போடணும்.
இதெல்லாம் புட்டில் போட்டு கலந்துன்னா நல்லாயிருக்கும்.
புட்டு ரெடி.
இப்போ பாருங்கள், எடுத்து போட்டு யூஸ் பண்ணுங்க.
ம். தேங்காய் பூவும் புட்டும் ஒரே மாதிரி தெரியுது. அது மாதிரி.
தேங்காய் ஒயிட்டாக இருக்குது, தேங்காய் பூ ஒயிட்டாக இருக்குது, புட்டு ஒயிட்டாக இருக்குது.
ஆஹா, அதான் அந்த மாதிரி பொல பொலன்னு பொல பொலன்னு வருது, அது சொல்கிறேன் நான்.
அதனால்
பூ மாதிரி பொல பொலன்னு இருக்குன்னு சொல்கிறேன்.
ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது.
அரிசிக்கு அந்த மாவு தெரியல பாரு, அது சொன்னேன். அதுக்கு தான் ரெண்டு தடவை ஆவி காட்டுறதா?
அதுதான் ரெண்டு தடவை ஆகிடுது. ரெண்டாவது ஆவி காட்டுறதுனால புட்டு வெந்துடுச்சு.
சாப்பிட்லாமா?
இன்னும் இதெல்லாம் கலக்கணும். கலந்த பிறகு தான் சாப்பிட முடியும்.
என்னடா அது புட்டு ரெடி ஆயிடுச்சுன்னு பார்த்தா இன்னும் கலக்கணும்.
அதுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னா எல்லாம் கலந்தாதான் புட்டு. ஆவி கட்டி எடுத்துட்டு வந்து சூடு ஆற
இது இவ்வளோ வேலை இருக்குது இதுக்கு. அதனால தான் எல்லாம் வந்து ஒரே இதில்.
இப்போ சர்க்கரை போட போகிறேன். சர்க்கரை போட்டேன்னா
சர்க்கரை தேவையான அளவா?
தேவையான சர்க்கரை போட்டேன்.
ம்.
அடுத்தது கடலப்பருப்பு.
நீ வேக வச்ச கடலப்பயிறு.
அரை வேக்காடு வேக வச்ச கடலப்பருப்பு.
அந்த இட்லி குண்டாலே வேக வச்சு அரை வேக்காடு அதுவா?
இட்லி குண்டாலே அடியில் போட்டு அது அரை வேக்காடு வெந்துச்சு. இதையும் போட்டிருக்கேன். சர்க்கரை
கடலப்பயிறு போட்டு
கடலப்பருப்பு போட்டு சர்க்கரை போட்டு இப்போ கிளறேன்.
ம்.
கிளறி ஒன்றா மிக்ஸ் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன தேங்காய் போடுவோம், ஏலக்காய் போடுவோம்.
இப்பயாவது சாப்பிட்லாமா? ரெடி ஆயிடுச்சா?
இன்னும் ஒரு 2 செகண்ட் ரெடி ஆகிடும்.
அவ்வளோதானா?
அவ்வளோதான் புட்டு ரெடி.
இந்த தேங்காய் பூ போட்டு அந்த ஏலக்காய் தூள் போட்டால் ரெடியா புட்டு. இந்த புட்டு செய்ய, அரிசி மாவு புட்டு செய்ய இவ்வளோ வேலை.
ஆமாம், அது கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தால் தான் புட்டு. அரிசி மாவு புட்டு கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும். இப்போ நான் சாப்பிட்டு பார்க்குறேன் பாருங்கள். டேஸ்ட் பார்க்கலாமா? சூப்பர் புட்டு செம்மையாக இருக்குது. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள், like பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Okay okay, bye.